நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக வெவ்வேறு பகுதிகளிலேருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இரண்டு மாடுகளோட டீட்டெயிலுமே வந்து ஒன்று தாங்க. ரெண்டுமே வந்து நாலு பல் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரு மாடு வந்து கன்று போடுறதுக்கு ஒரு பத்து நாள் டைம் எடுக்குங்க. இன்னொரு மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் எடுக்குங்க. ரெண்டுமே வந்து நல்ல குவாலிட்டியான மாடுங்க. நல்ல ஒரு லட்சணமான மாடுன்னு கூட சொல்லாங்க. இரண்டுமே வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே வந்து நான்கு பல் போட்டிருக்குதுங்க. ரெண்டு மாட்டோட டீட்டெயிலுமே ஒன்று தாங்க. ஒன்று வந்து பத்து நாள் கன்று போடுறதுக்கு டைம் இருக்குதுங்க. இன்னொன்று வந்து பதினைந்து நாள் இருக்குதுங்க டைம் கன்று போடுறதுக்கு. அதிகப்படியாக நீத்து வச்சு கறந்துக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக இந்த மாட்டை சூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே வந்து ஒரு ஜெர்சியில் ஒரு அருமையான ஒரு செவலை சட்டை மாடுங்க. சுழி சுழி எல்லாமே வந்து தெளிவாக இருக்குதுங்க. இரண்டு மாடுகளோட விற்பனை விலை வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. பட் ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குதுங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே வந்து சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுப்பாங்க. டிஸ்பிளேல மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.